சொல்லு சொல்லு.
பேசுறாங்கப்பா.
நான் பின்னாடிலாம் பேச மாட்டேன், அவங்கள முன்னாடியே பேசுவேன்.
ஓ
போரு.
சொர்க்கியில வந்து கடப்பாறையில இருக்கிற மாதிரி.
நான் எப்பவுமே சொல்லுவேன், எப்பவுமே சொர்க்கதான் செய்வேன்.
இவருக்கு இதான் வேலை.
கை வலிக்குதான். நன்றி மன்றி வணக்கம் வணக்கம். உமா உமா உமா.
இத பார்த்தா வேற ஒரு லியோ மாதிரி இருக்கு.
வேற நீ எவ்வளவு பேசினாலும் அங்க கட் பண்ணிடுவோம்.
வாங்கண்ணே, நம்ம ப்ரொடியூசர் நல்லா இருக்கீங்களா?
வாங்கண்ணே ப்ரொடியூசர் நல்லா இருக்கல.
சௌக்கியமா இருக்கீங்களா? எப்போதைய ஊர்ல இருந்து
உங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்க முடியுமா?
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடு செருப்ப நாய பார்த்து சப்ப செருப்புங்கிற.
ஐசோ Journey Explorer.
என்னடா இன்டர் இது ஒழுங்கா கூடல.
இதுதான்
சலோ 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 சலோ.
ஐசோ Journey Explorer. இப்ப எங்க வந்திருக்கோம்னா மட்டை கிடைக்குது.
இப்ப கொடுத்த இதான் இன்டர். இப்ப கொடுத்த தெரியுமா, இதான் இன்டர். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில.
ஓகே ஓகே.
இதுக்காக அதை போறாங்க இதை போறாங்க.
இது போறாங்க, பஸ் போகுது, லாரி போகுது, எடுக்க முடியாது.
ஒரு நிம்மதியா ஒரு வீடியோ ஒண்ணு எடுக்க முடியாதா? நாங்களே பெரிய பெரிய போராட்டத்துக்கு போய் ஒரு வீடியோவே ரெக்கார்டு பண்ண முடியுது.
போயிட்டு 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 வருது பாரு.
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில மட்டக்கடை நெட் ஸ்கூல் ஸ்போர்ட், அதாவது நெட் ஸ்கூல் ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஜூஸ் கடை.
நெட் ஸ்போர்ட்ஸ் கோல்டா ஸ்போர்ட்ஸா?
நம்ம உள்ள போய் இப்போ வந்து டேஸ்ட் பார்த்து இப்போ நம்ம வந்து ஆறாளி பண்றோம், ஃபன் பண்றோம்.
சரி கைஸ், இப்ப உள்ள போய் பாப்போம்.
இப்போ நம்ம உள்ள போய் ஃபன் ஃபுட்டோட சேர்ந்து ஃபன் பண்றோம்.
டிண்டுக் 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 டிண்டுக்.
அவனை கொல்லுங்க சார்.
உள்ள உட்கார்ந்து இருக்கும் போதே ஒரு ஆம்பியன்ஸ் வருது, அதாவது சாப்பிட்டே ஆகணுமாடா அப்படின்னு.
ஒரு ஆம்னின்ஸ் எனர்ஜி எல்லாம் ஒண்ணுதான். சரி கைஸ், இப்ப நம்ம மஷ்ரூம்
சாண்ட்விச், மஷ்ரூம் சாண்ட்விச் அழகே ஒரு அழகு இருக்கடா.
Boomer, boomer uncle, come on, come on uncle.
S
மைனஸோட திங்கணும். அதான் வந்து என்னைக்குமே வந்து ஒரு மைனஸோட மாதிரி மைனஸோட வச்சு சாப்பிட்டாதான் ஒரு டேஸ்ட்.
மேடம், நீ மைனஸ் பைத்தியம்ல அல்டிமேட்டா இருக்குல்ல. அந்த வெங்காயம், அந்த காளான்
ஆஹா, வேற லெவல் ஸ்வீட்டா இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்கு.
வேற லெவல்ல. அடாடா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எனக்கு இன்னும் வைக்க தோணல
அதான் நீ சாப்பிட்டே இருப்ப. ஃபர்ஸ்ட் ஏதாவது டேஸ்ட் சொல்லணும். மஷ்ரூம் சாண்ட்விச் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, உண்மையே சூப்பர் இருக்கும்.
அடுத்தது வந்து பிரெட் ஆம்லேட், வேற லெவலில் இருக்கு.
Bread omelette,
அதாவது ஒரு ஒரு ஃபுட்டையும் வந்து அந்தந்த அழகை பார்க்கும்போதே எடுத்து வாயில வைக்கணும்னு தோணணும்.
bread omelette என்னத்த
அதான்
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இல்ல ஃபுட்டு வேற என்ன, நான் வேற ஒண்ணு சொல்லு.
ஃபுட்டுல ஒரு குத்து குத்தி
எப்படி குத்தி கொலை பண்ணிடணும்.
அடாடாடா.
என்ன தர்மம் வாங்குற?
பீஸா. ஆமா, நான் தர்மம் தான் வாங்குறேன்.
அம்மா தாயே அம்மா
வந்துட்டேன். அச்சோ செல்லப்பாவா, குரலை கேட்டுட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்திருக்கான்.
அதான் இந்த எல்லாத்துலயுமே அந்த ஸ்வீட்னஸ் இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். அதான்
இன்னைக்கு ஒரு பொடி தரமான சாப்பாடு.
அதானே அடுத்தது வந்து பீட்சா.
பீஸா. பீஸா பீஸா
நம்ம வீடியோல இது ரெண்டாவதா மூணாவதா பீட்சா?
பீஸா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம் நம்ம.
இல்லையே, யாருக்குமே வீடியோல இருக்குமே.
இல்லையே, நான் பீஸா போடுறேன், நீ போட்டிருப்ப.
நான் போட்டிருப்பேன்.
உன் அண்ணனை வச்சு போட்டிருப்பேன்.
என்ன பீட்டர் என்ன வச்சு போட்டிருப்பேன்.
உன் அண்ணன் ஒரு பீட்ரு, ஒரு ஆளு அவன்.
இல்ல, தலைவனை பத்தி பேசாத. ஆமா, வெறி கொண்டு வேற ஒரு காதுல கேட்டதுன்னா.
தலை போல வருவான். பீஸா எப்படின்ற மாதிரி
பீட்சா கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் புளிப்புமா.
லைட்டா புளி ஊத்திருக்காங்களா?
கொஞ்சம் புளிப்பா இருக்கு.
அதான் புளி ஊத்திருக்காங்களோ.
லெவல் சாப்பிடலாம். யாருக்கு இல்லை, இதுதான் தேடிட்டு இருக்கேன்.
அதை சொன்னா இது சொல்றேன்.
சாப்பிடுறா.
என்ன சொருக்க வந்து கைஸ். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்டர்.
ஆர்டர் அல்டிமேட்டா இருக்கு.
என்ன ஒரு நம்ம வந்து ஃபுட்டு நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணாலும்
இந்த ஸ்ட்ராபெரி ஃபிளேவரு எல்லா ஃபிளேவரும் நல்லா. என்னமா காமெடி பண்றானுங்கடா.
என்னன்னா நம்ம வெரைட்டி வெரைட்டியா ஃபுட்டை ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து சாப்பிடும் போதே ஒரு ஃபீலே தனி.
உடம்புக்கு ஆரோக்கியமான கேரட் ஜூஸ்.
ஆர்டர் பண்ணியிருந்தாலும் பயங்கரமா.
ஜிம்ம வேற போறோம்ல.
சரி சரி, இல்லாட்டி ஆர்டர் பண்ணிக்க மாட்டீல்ல.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
சரி, கேரட்டை குடிச்சோம். இது வரைக்கும் நம்ம வந்து எல்லா ஜூஸ் குடிச்சிருக்கோம், குடிச்சது கிடையாது, ட்ரை பண்ணது கிடையாது.
எந்த கேரட் ஜூஸ் குடிச்சது கிடையாது, எந்த கடையிலயும் போட்டது கிடையாது, இந்த கடையில போட்டிருக்காங்க.
சரி, குடி குடி குடிக்க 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 படப்படா
குடிப்பீங்க. சொல்லு சொல்லு.
பேசுறான் இல்லைங்கப்பா.
நான் பின்னாடிலாம் பேச மாட்டேன், அவங்கள முன்னாடியே பேசுவேன்.
கேரட் ஆனா உண்மையாக்குமே கேரட் வந்து ரொம்ப நல்லது, அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து தபக்கா வேற பத்திலா இல்ல
உடம்புக்கு நல்லது. தபகோசி
சொருக்கியில வந்து கடப்பாரி சொருக்கிற மாதிரி.
நான் எப்பவுமே சொல்லுவேன், எப்பவுமே சொர்க்கதான் செய்யணும்.
கை கொஞ்சம் அப்படி லெமன் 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 வருதா உங்களுக்கு?
அவங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்கத்துல வாங்க வாங்க, வேற லெவல்ல இருக்கு. வா,
தாடியில ஓட்டிட்டு அவ்வளவு அவசரமா
ஏதோ ஒரு ஃபிளேவர் வருது,
ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் வருது.
ஏதோ ஒரு ஃபிளேவர் வருது, ஆனா வேற லெவல்ல இருக்கு. பட்டர் ஸ்ட்ராபெரி மேங்கோ கடையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க, மட்ட கடை.
ஆனா அதான்
இது மட்டும் இல்லாம மெனுக்கெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிகள் நிறைய இருக்கு.
வெரைட்டிகள் நிறைய இருக்குங்க.
நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பேசியாச்சுல
ஆமா.
என்ன பாருங்க சம்பவம். ஆனா வீடியோ சிரிக்காம இருக்கு.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இவன் ஒருத்தன்.
சரி guys, நாங்க இது வந்து எல்லாமே ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
ஆமா, அதே மாதிரி சொட்டக்கு போட தான் சொல்லுவீங்களோ இப்போ
டாடா டாடா பாய் பாய். கைதான் வலிக்கதான் செய்வார். கைஸ், இவன் என்னன்னா ஜிம்மு போறான், சரி அதை இப்படி போட்டு இப்படி போட்டு அடிக்கிறான்.
அடிக்கிறோம் மூஞ்சில. ஏய், யாராவது கேட்டாங்க
எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு கிளாப்ஸ்.
அவன் கை பிடிக்குமா இல்லையா? ஜஸ்டுக்கு அதான் சொல்றேன்.
தெளிவா சொல்றத இப்படியும்
இல்ல ஜஸ்டுக்குல
வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
வாங்கண்ணே ப்ரொடியூசர், நல்லா இருக்கீங்களா?
நம்ம ப்ரொடியூசர் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? எப்போதைய ஊர்ல இருந்து
உங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்க முடியுமா?
நல்லா தானே இருக்கீங்க?
இல்ல, இது வரைக்கும் நல்லா இருந்தா, பட் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமே எப்படி இருப்பேன்னு தெரியல.
இவன் நம்ம தோச்சாங்க.
கக்கு கக்கு ஃபுல்லா கக்கு கக்கிருப்பா.
என்ன கக்கா?
கக்கிரு ரொம்ப நல்லது.
அதாடா கக்க சொல்றா.
கக்குடா சொல்றேன், கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா?
என்ன?
பூரா வன்மம். வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
சரி guys, இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. அந்த பக்கம் வந்து வாய்ஸ் பிச்சி வாய்ஸ்ன்ற மாதிரி கொஞ்சம் முகம் கொஞ்சம் டல்லா இருக்கு.
தெளிவுல முகம் தெளிவா தெரியும்.
அதனால நாங்க இந்த பக்கம் திரும்பின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இல்ல தாத்தாடா அது.
எட்டி பார்த்தல
அவரு ஏன் எட்டி பார்க்க நடு ரோட்ல தானே போறாரு. அவரு என்ன ஏணிப்படியா போட்டு எட்டி பார்க்க போற?
இல்ல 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 கொஞ்சம்
சரி காய்ஸ், கேமராமேனுக்கு கை வலிக்குதான். நன்றி மன்றி வணக்கம் வணக்கம். உமா உமா உமா.
ஹோட்டல் ரிவ்யூ மாதிரி தெரியல, வேற ஒரு ரிவ்யூ மாதிரி இருக்கு.
வேற யார் கடைப்பா?
அப்படியே உங்க கமெண்ட்ல அசிங்க அசிங்கமா கழுவி கழுவி ஊத்துவோம்.
யாரு இல்ல யாரு போய் கதவு பாப்போம்.
பாப்பா என்ன பாத்திரம் மக்கள் வேற
பாத்திரங்கள் வராங்களா? இங்க பாரு, என்ன என்னடா
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
சரியா?
அப்பாவோ
இல்ல சரி, நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
சரி காய்ஸ், இப்ப வாழைத்தண்டு வணக்கம் நன்றி வரலாலும் பாப்போம்.
சரியா? சரி போ. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி வணக்கம். சந்திக்கிறோம்
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆட்டோ.
உங்கள் பைக்கை.
சரி, பாய் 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 பாய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.